அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வளர்பிறை அஷ்டமியில் வரக்கூடியது இந்த அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய தினம் மிக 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 உயர்ந்த தினம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தினத்தில் நம்ம வந்து அந்த அசோகாஷ்டமிக்கு உரிய சீதா பிராட்டியோடைய மிகவும் சீதா பிராட்டி தனிமையில் இருந்தப்போ அசோகவனத்தில் அந்த மரம் அசோக மரம் தான் அவங்களுக்கு உதவியாக இருந்தது. அசோக மரத்திற்கு இன்னொரு பெயர் மருதாணி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மருதாணி இலையை நீங்கள் தட்டில் வச்சுட்டு varahi அம்மனுக்கு வளர்பிறை அஷ்டமியில் பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல் எல்லாம் விலகிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் வந்து எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளையில் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால ஆறு மணிக்கு செவ்வாய் ஓரையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை மருதாணி இலை தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க உங்களுடைய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பது உண்மை. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கேற்றி வைக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய varahi மந்திரம் ஓம் வஜ்ர வாராகியை நமோ நமக ஓம்.